அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்தியாவுடைய பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நேற்று மாலையுடன் முடிவடைந்தது. முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் தொடங்கி நேற்று ஏழாவது கட்டமாக மக்களவைத் தேர்தல் முடிவடைந்திருக்கிறது. இந்த நிலையில் நேற்று பகல் இந்தியா கூட்டணி தலைவர்களுடைய ஆலோசனை கூட்டம் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் மல்லிகா அர்ஜுன கார்கே அவருடைய இல்லத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் அனைத்து இந்திய கூட்டணி தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். ஆலோசனைகள் தொடங்கின. மே நான்குக்கு பிறகு யார் பிரதமர், ஆட்சி அமைப்பது போன்ற விவாதங்கள், பிரச்சனைகள் பேசப்பட்டன. சுமூகமாக அந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் முடிந்ததுக்கு பிறகு மல்லிகார்ஜுன செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறினார், இந்தியா கூட்டணி இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு இடங்களுக்கு மேல் வெல்லும், கூட்டணி ஆட்சி அமையும். ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகள், இறுதி முடிவுகள் வந்தவுடன் ஒரு இரண்டு நாட்களில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். பிரதமர் யார் என்பதை நாங்கள் சொல்லிவிடுவோம். ஒரே பிரதமர் தான், அவர்தான் ஐந்து ஆண்டுகள் முழுமையாக செயல்படுவார். பெரும்பான்மை வந்தவுடன் நாங்கள் குடியரசுத் தலைவரை சந்திப்போம் என்ற உள்ளிட்ட விஷயங்களை செய்தியாளர்கள் மத்தியிலே அவர் பேசியிருக்கிறார். அவர் பேசுகின்ற போதே மோடியின் கோடி மீடியாக்கள்லாம் தன்னுடைய தேர்தல் முடிவுகளை வெளியிட ஆரம்பிச்சுட்டு ஆரம்பி ஆரம்பித்து விட்டன. அதில் பார்த்தோம்னா எல்லாமே மோடி தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவார், இந்தந்த மாநிலங்களில் இத்தனை சீட்டு. அதாவது ஒரு தேர்தல் கணிப்புகள் சொல்கிறப்ப பொதுவாகவே அவங்க வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி சொல்லி இருக்காங்க, சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோடி மீடியாக்கள் பார்த்தோம்னா என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஆறு மணிக்கு வெளியிட தயாராக இருந்தது. தேர்தல் கமிஷன் வந்து தலையிட்டுருச்சு. ஆறு மணிக்கு நீங்கள் இதெல்லாம் கணிப்பெல்லாம் வெளியிடக்கூடாது, தே பிந்தைய கணிப்புகள் வந்து நீங்கள் ஆறரை மணிக்கு வெளியிடணுன்னே ஆறரை மணிக்கு பார்த்தோம்னா இந்தியா பூரா இருக்கக்கூடிய ஊடகங்கள் அத்தனையுமே, கோடி மீடியாக்கள் எல்லாமே அந்த செய்தியை அவங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டன. இந்த கருத்து கணிப்புகள் பார்த்தோம்னா இந்த கருத்து கணிப்புகளை அதில் நம்பகத்தகுந்த கணிப்புகளாக நமக்கு படலை. இந்த கருத்து கணிப்புகள் பார்த்தோம்னா ஏதோ எழுதி வைத்து அப்படியே ஒப்பிப்பது போல தான் இருந்தது. பொதுவாக கருத்து கணிப்புகள் ஒரு உண்மையாக நேர்மையாக மக்களின் மக்களுடைய மனதை அந்தந்த மாநிலங்களில் போய் எடுத்து செய்யணும். ஆனால் இந்த கருத்து கணிப்பில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மொத்தம் தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர்கிட்ட நாங்கள் சர்வே எடுத்தோம் அப்படிங்கிறாங்க. இந்திய நாட்டு மக்களின் தொகை நூற்றி நாற்பது கோடி பேர். அந்த நூற்றி நாற்பது கோடி பேரில் தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர்த்துக்கிட்ட மட்டும் கருத்துக்கள் கேட்கப்பட்டது என்றால் மற்றவர்களுடைய கருத்துக்களை நீங்கள் எப்படி புரிந்து கொள்வீர்கள்? இந்த கணிப்பு வந்து உங்களால் எப்படி கணிக்க முடிந்தது? பிஜேபி மட்டும்தான் வரும் என்பதை உங்களால் எப்படி கணிக்க முடிந்தது? இந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்குறோம். இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு அந்த ஊடகங்களுக்கு உண்டு. ஆனால் அவங்க வந்து ஊடகங்கள் நடத்துவதே லாபத்துக்காக தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே பார்த்தோம்னா பிஜேபி விலைக்கு வாங்கினோம், மோடியை வந்து ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணோம். அதே தான் குஜராத் முதல்வராக இருந்த காலத்திலிருந்து அவரை இந்திய நாட்டு முழுவதுக்கும் கொண்டு சென்றது எல்லாமே இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள், இந்த விளம்பர வெளிச்சம்தான். அந்த விளம்பர வெளிச்சத்தை வைத்து கொண்டு தான் இன்றைக்கு அவர்களால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடிகிறது, எதை வேண்டுமானாலும் மறைக்க முடிகிறது. இந்த நிலைமையில்தான் இந்த தேர்தல் கூத்துக்கள் நடைபெற்றிருக்கின்றன. சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்கள. ஆரம்பத்திலே கேரளாவில் வந்து ஒரு டெமோ கட்டினாங்க. டெமோவில் ஒரு பட்டன் அமுத்துனார் ஒருத்தர், தாமரைக்கு பட்டன் அமுத்துனார். ஒரு பட்டனை ஒரு தடவை அமுத்துனா ரெண்டு தடவை போச்சு. இது மாதிரி குறைபாடுகள்லாம் இருந்தது. இந்த இவி இவிஎம் மிஷின் வந்து ஆ என்னைக்கு வந்ததோ அது மேலே ஒரு சந்தேகம் மக்களுக்கு இருந்துகிட்ருக்கு. வேணும்னு இருக்குது, வேண்டாம்னு இருக்குது, எதை நம்புறதுன்னு பொதுமக்களுக்கு புரியல. ஆனால் பொதுவாக பார்த்தோம்னா இந்த இவிஎம் மிஷினா என்னங்கிறது தேர்தல் ஆணையம் விளக்கணும். இவிஎம் மிஷினை பற்றி புகார் வர்றப்பெல்லாம் தேர்தல் ஆணையம் எங்களை நீங்கள் சந்தேகிக்கிறீர்களா, நாங்களாம் நேர்மையாக தேர்தலை நடத்துகிறோம் என்று சொல்லிவிட்டு தான் அவர்கள் பேட்டி கொடுப்பார்கள். உடனே ஒரு கடிதம் ஒன்று போட்டுருவாங்க. அது ரொம்ப நாள் கழித்து கடிதம் போட்டாங்க. யார் மோடியை போய் கேளுங்க, இப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு, மதவெறியை உண்டு பண்ணுறாரு, வெறுப்பு பேச்சாக பேசுகிறாரு, அவருக்கு தேர்தல் ஆணையம் இதெல்லாம் கண்டுக்கலையான்னு கேட்டால் நியாயமான முறையில் பேசின மல்லிகார்ஜுன கார்கேக்கு கடிதம் வருது. இது மாதிரி தான் தேர்தல் ஆணையம் நடை நடைபெற்றது. தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள்லாம் இப்படி தான் இருந்தது. இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
முன்னால் இருந்த தேர்தல் ஆணையர் தேர்தலுக்கு முன்னாடியே பதவி மாறுதல் செய்யப்பட்டு மூன்று பேரை மோடி அமித்ஷா தான் நியமித்தாங்க. அந்த மூணு பேரும் என்ன பண்ணுவாங்க? அவங்க சொல்ல தான் கேட்பாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மீடியாக்கள், கோடி மீடியாக்கள் தொடர்ந்து இன்னும் அந்த தேர்தல் பரப்புரையை, தேர்தல் கருத்து கணிப்புகளை சொல்லிகிட்டு இருக்கு இல்லையா? இதுதான் தேர்தல் முடிவா? நான் கேட்குறேன், இதுதான் தேர்தல் முடிவு, தேர்தல் முடிந்து விட்டது, இதுதான் தேர்தல் முடிவு என்கின்ற அடிப்படையில் அந்த ஊடகங்கள், மோடியின் கோடி மீடியாக்கள் மக்களை திசை திருப்புகின்றன. என்னவோ தேர்தலை முடிஞ்சிட்ட மாதிரி தான் அவங்க அறிவிச்சிட்டு இருக்கானுங்க. தேர்தலுங்கிறது நாலாம் தேதி, அதுலேயும் நமக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. அந்த சந்தேகங்களை போக்க வேண்டியது தேர்தல் ஆணையம். எதாக இருந்தாலும் இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் விழிப்புணர்வுடன் இருக்கிறார்கள். தேர்தலை நீங்கள் போன செஞ்ச மாதிரி போன மாதிரி இந்த மோசடி வித்தெல்லாம் மோடி வித்தெல்லாம் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வலுவாக இருக்காங்க. அதை நம்ம நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் இது தேவையற்ற செயல். பணம் தான் முக்கியமா? இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயகத்தில் ஒரு பத்து வருஷமாக ஆட்சி நடத்திட்டு இருக்கார் ஒருத்தர். ஆட்சி நடத்துறது மக்களுக்காக எதுவுமே செய்யலை. இது மக்களுக்கும் தெரியுது. எதிர்கட்சி தலைவர்கள் இந்தியா கூட்டணி என்கின்ற அமைப்பை ஏற்படுத்திய உடனே அவர் இந்தியாங்கிற வார்த்தையை உச்சரிக்க மறுத்துட்டார், உச்சரிக்க மறந்துட்டார். இந்த நாட்டுக்கு பேரை மாற்றணும்னு சொன்னார். இந்தியாங்கிற நாட்டை வந்து இந்து ராஷ்டிரம்னு மாற்றணுன்னாரு, பாரத்துன்னு மாற்றணுன்னாரு. இந்த மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது? இந்தியாவில் இருக்கின்ற மோடியின் கோடி மீடியாக்கள் அந்த கரு திணிப்பை, மக்களிடம் ஒரு கருத்தை உருவாக்குவதை, கட்சிகள் மீது விஷமத்தனமான பிரச்சாரம் செய்வதை, அவதூறு அள்ளி வீசுவதை, ராகுல் காந்தி போன்ற இளம் தலைவர்கள் மீது கேலி செய்வதை, கிண்டல் செய்வதை தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருந்தார்கள். இத்தனையும் மீறிதான் இளந்தலைவர்கள், இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரங்களாக இன்றைக்கு திகழ்கின்ற ராகுல் காந்தி, அரவிந்த் கெஜ்ரிவால், அகிலேஷ் யாதவ், தேசி யாதவ், மு க ஸ்டாலின் போன்ற தலைவர்களெல்லாம், இளம் தலைவர்களெல்லாம் இன்றைக்கு இந்தியாவின் நாட்டு இந்தியாவின் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கின்ற அந்த நே நேரத்தில்தான் மோடியின் கோடி மீடியா பற்றிய உண்மைகள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றன. ஒரு ஆங்கில ஊடகம், அதற்கு அந்த பெரிய ஊடகம், அதற்கு வந்து ஆண்டுக்கு வருமானம் எவ்வளோ தெரியுமா? வேற யாருமே தர வேண்டாம். அவர்கள் வந்து அவர்களுடைய நிர்வாகம் உண்மையாக சம்பாதித்து விளம்பரங்கள் மூலியமாக சம்பாதித்து அவங்களுக்கு வரக்கூடிய நியாயமான லாபம் வருடம் ஒன்றுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய், எல்லா செலவும் போக பத்தாயிரம் கோடி ரூபாய் வருகிறது. ஆனால் அந்த மாதிரி ஊடகங்கள் கூட இன்னைக்கு கோடி மீடியாக்கள் கையில் தான் இருக்கிறது. பணம் ஒன்றுதான் முக்கியமா என்பதை பத்திரிகையாளர்களும் செய்தியாளர்களும் ஊடகங்களும் நம்ம நினைக்கணும். மக்களுக்கு உண்மையை சொல்லணும். ஆளுங்கட்சி தவறு செய்தாலும் தட்டி கேட்கணும், எதிர்கட்சி தவறு செய்தாலும் தட்டி கேட்கணும். சமுதாயத்தில் ஏதாவது குற்றம் குற்றங்கள் நடந்தால் அதையும் மக்களிடத்தில் தெரியப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஊடகங்களுக்கு உண்டு. ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சட்டமன்றம், நிர்வாகிகள், நீதித்துறை, ஜனநாயகத்தின் நான்காம் தூண் தான் ஊடகங்கள் அப்படின்னு நம்ம வருஷப்படுத்தி வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஜனநாயகத்தை காக்கின்ற பணியில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இப்படி ஒரு தரப்பாக பணத்துக்காக இப்படி செய்யலாமா? இந்த கேள்விதான் நாங்கள் உங்கள் முன் வைக்கின்றோம். இந்த ஊடகங்களை பார்த்து நான் கேட்குறேன், இந்த பத்தாண்டுகளில் நீங்கள் மோடியை சந்தித்திருக்கிறீர்களா? பத்து வருட காலத்தில் அவரை பேட்டி அளித்திருக்கிறீர்களா? உங்களுக்கு அந்த பத்திரிகை சுதந்திரம் தரப்பட்டதா? இல்லையே. ஆனால் அந்த ஊடகங்களை விலைக்கு வாங்கி கொண்டு தன்னை பற்றி விளம்பரப்படுத்துவதை மட்டும்தான் மோடியும் பாஜக அரசும் செய்கிறது. அதுவும் அந்த பாஜக கட்சியில் பல பேர் இருந்தாலும் அந்த விளம்பர வெளிச்சம் தன்மேல் மட்டும்தான் விழ வேண்டும் என்று மோடி நினைத்து இத்தனை ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறார். பாறையில் விவேகானந்தர் போய் மூன்று நாட்கள் அந்த கற்பாறையில் உட்கார்ந்து தியானம் செய்கிறார். அப்போது அவருக்கு ஏற்பட்ட உணர்வுகளை சொல்லியிருக்கிறார். அது விவேகானந்தருடைய உரையில நீங்கள் படித்து பார்க்கலாம். உரையில அறுபத்தஞ்சிலிருந்து அறுபத்தெட்டு மட்டும் அவருடைய அந்த பேச்சு, அந்த கன்னியாகுமரி பேச்சு இருக்கு. அதில் ஒரு வரியாவது மோடிக்கு தெரியுமா? எவ்வளோ அற்புதமான பேச்சு, எவ்வளோ உண்மையான எண்ணங்கள். அந்த எண்ணங்கள் எப்படி இருந்தன? தியானம் செய்ததுக்கு பிறகு தியானத்தை முடித்து விட்டு சொல்றார், நீங்கள் பகவத்கீதையை படிப்பதை விட கால் பந்தாடுவதன் மூலம் சொர்க்கத்துக்கு அருகில் மிக எளிதாக செல்ல முடியும் அப்படிங்கிறார். விதவையின் கண் விதவையின் சோக கண்ணீரை துடைக்கவும் அனாதையின் வாய்க்கு ஒரு பிடி சோறு கொடுக்கவும் முடியாத சமயத்தில் தெய்வத்திடம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. உலக உயிர்கள் அனைத்தும் ஒன்றே என்ற உணர்வோடு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். சமயம் அன்பில்தான் வாழ்கிறது, சடங்கில் அல்ல அப்படின்னு தான் விவேகானந்தர் அதில் சுரு சொல்லியிருக்கார். நீங்கள் வேணால் படித்து பாருங்கள். நரேந்திர மோடி வேணால் படித்து பார்க்கட்டும், சங்கிகள் படித்து பார்க்கட்டும், எல்லாம் படித்து பாருங்கள். இது எவ்வளோ நல்ல கருத்து. அந்த பாறையை போய் நீங்கள் க கலங்கப்படுத்திட்டு வந்துட்டீங்களே மோடி. பத்து வருஷங்களை ஏழைகளை சிந்திச்சிங்களா? விவேகானந்தருடைய பாறையில் போய் தியானம் பண்ணுறோம்னா விவேகானந்தர் அவர்கள் சொன்னது ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சுருக்கணும்ல. அவரை பொறுத்த வரைக்கும் விவேகானந்தர் அவர்கள் சென்னை வந்திருந்த போது தமிழ்நாட்டின் மீது மிகவும் அன்புடன் இருந்தார், மக்கள் மீது அன்புடன் இருந்தார், இளைஞர்கள் மீது இளைஞர்களுடைய உழைப்பை ஆற்றலை அப்போதே கண்டறிந்தவர் அவர்தான். நீங்கள் என்னுடன் நூறு பேர் வந்தால் நான் இந்த உலகத்தையே மாற்றி காட்டுவேன் என்று சொன்னவர் தான் விவேகானந்தர். அப்படிப்பட்ட பாரிய, அப்படிப்பட்ட ஒரு புனித இடத்த இந்த சமையல் செய்து கேமரா ஷூட்டிங் வச்சு தியானங்கிற பேரில் ஒரு போலி நாடகத்தை நீங்கள் நடத்திட்டீங்களே மோடி, ரொம்ப வேதனைக்கு உரியதாக இருக்குது. இந்த தேர்தல் கணிப்புங்கிற பேரில் வந்து வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? நேற்றுலேருந்து நேற்று ஆறு முப்பதுலேருந்து இது வந்துக்கிட்டே இருக்கும் தேர்தல் கணிப்புகள். புதுசு புதுசாக ஆளை பிடிப்பாங்க, புதுசு புதுசாக செய்தி சொல்லுவாங்க. அப்புறம் அண்ணாமலை உட்காந்து பேட்டி வாய்கிலேயே பேசுவார். தமிழிசை சவுந்தரராஜன் உட்காந்துக்கிட்டு எகிரி எகிரி குடி குதிக்கும். ஆகா பார்த்தீர்களா பார்த்தீர்களா, ஊடகங்கள் சொல்லிவிட்டன, நாற்காலிகள் தயாராகிவிட்டது, மூன்றாம் முறைதான் பிரதமர். ஒன்று மட்டும் வச்சுங்க, இந்த தேர்தலில் இவ்வளோ எதிர்ப்புகளுக்கு காரணமே உங்களுடைய வெறுப்பு பேச்சு தான். மோடியுடைய வெறுப்பு பேச்சு தான் மக்களுடைய கோபத்துக்கு காரணம். மதவெறிய பேச்சு தான் கோபத்துக்கு காரணம். எப்படி மோடியை எதிர்ப்பது, எப்படி மோடியை சந்திப்பது அப்படின்னு ஒரு யோசனைகள் மக்களிடத்துல இருந்தது. ஆனால் மோடிக்கு நாக்கில் சனி உக்காந்ததுனால அவர் அந்த வேலையை பண்ணிட்டார். பொறுத்திருந்து பார்ப்போம். ஜூன் நான்காம் தேதி மதியம் நான்கு மூன்று மணியோ அல்லது நான்கு மணிக்கெல்லாம் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், மக்களுக்கான ஆட்சியாக இருக்கும் என்ற நல்ல செய்தி வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.